மிஸ்டர் ஜூ கீப்பர் பேரே வித்தியாசமாக இருக்கே, அது என்னங்க ஆங்கிலத்தில் இருக்க பேர், இங்கிலீஷ் படமா அப்படின்னு நினப்போம். இல்லைங்க, இது முழுக்க முழுக்க தமிழ் படம்தான். அதுவும் நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு நல்ல நடிகர் நடிச்சிருக்கிறாருங்க. அதுக்காகவே இந்த படத்தை தேட்டருக்கு போய் பார்க்கணும். ஆகையால் நான் அந்த படத்தை பற்றின முழு கதையை உங்கள்கிட்ட நான் சொல்ல மாட்டேன், சுருக்கமாக சொல்லுவேன். கண்டிப்பாக தேட்டருக்கு போய் பாருங்கள். ஏன்னா நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி அவரை நான் சொன்னால் நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிடுவீங்க. ஆ, இந்த பையனா அப்படின்னு நினைப்பீங்க. அவர் தான் அந்த படத்தில் ஹீரோ. மொதல் படம் விஜய் டிவியோட புகழ், அவர் பேரே புகழ் தாங்க. முடி ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்காக வச்சுருப்பார்ல, பார்த்து சிரிச்சிருப்பீங்க. விஜய் டிவி புகழ், அவர் தான் அந்த படத்தில் ஹீரோ. இந்த படத்தில் வந்து ஷெரீன் காஞ்சுவாலான்னு ஒரு மேடம் நடிச்சிருக்காங்க. வடக்கத்தி, நல்லா அருமையாக நடிச்சிருக்காங்க. இது கூட சிங்கம்புலி இருக்கார், சொல்லவே வேண்டாம், ரொம்ப அருமையாக நடிக்கக்கூடிய மனுஷன். நம்ம இழந்துட்ட மாரிமுத்து நடிச்சிருக்கிறாருங்க. இந்த படத்தில் வக்கீலை அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அவரை வந்து நம்ம டிவியில் வந்து ஒரு நாடகம் ஃபேமஸாக நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு, எதிர்நீச்சல். அந்த நாடகத்தில் அவர் இறந்த உடனே தமிழகமே கண்ணீர் விட்டுச்சு. அந்த அண்ணாச்சி இதில் நடிச்சிருக்காரு. அது போக இமான் அண்ணாச்சி ஒரு கடைக்கார அண்ணாச்சியாகவே நடிச்சிருக்காருங்க. தேட்டருக்கு போய் பார்க்கலாம், அருமையாக இருக்கும். இவங்களோட சேர்ந்து நெஜ புலியும் நடிச்சிருக்குதுங்க இந்த படத்தில். அதுதான் பெரிய ட்விஸ்ட்டு இந்த படத்துக்கு. நெஜ புலி தேட்டருக்கு போய் பாருங்கள். இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசை அருமையாக இருக்கும். இந்த படத்தை இயக்கியவர் ஜே சுரேஷ். இந்த படம் வந்து இந்த நிஜ புலின்னு சொன்ன உடனே அதை எப்படி அனுமதி கிடச்சிருக்கும்னு நினைப்பீங்க. நம்ம நாட்டில் நிச்சயமாக அனுமதி கிடையாது எதுக்குமே. ஆனால் இந்த படம் வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டில் போய் எடுத்திருக்காங்க. அதனால் அங்கே உள்ள புலியை வச்சு ஹீரோ புகழ் வந்துங்க ஊட்டியிலேருந்து அவரோட கதை ஸ்டார்ட் ஆகுது. ஊட்டியில் தான் காட்டுறாங்க. ஒரு கேரட்டாக நிறைய கிடக்குது அந்த இடத்துல. இவரோட கேரக்டரை பார்த்த உடனே நமக்கு விக்ரம் தான் நினைவுக்கு வந்தார், தெய்வ திருமகன். ஒரு குழந்தைய எப்படி பாதுகாத்து வளர்ப்பார், கோர்ட்டு சீன்லாம் போகும்ல, நார்மலாக ஐயோ இது தப்புன்னு நம்ம நினப்போம். ஆனால் அந்த படத்தில் விக்ரம் வந்து கோர்ட்டுக்கெல்லாம் போய் அந்த குழந்தைய தன்னோட பாசமுள்ள குழந்தைன்னு ப்ரூவ் பண்ணுவார், வாய் பேச முடியாமல். அதே மாதிரி அதே கேரக்டரில் தான் அந்த படத்தில் புகழ் நடிச்சிருக்கிறாரு. அதில் குழந்த, இதில் என்னென்னா ஒரு பூனைக்குட்டிங்க. பூனைக்குட்டியை குட்டியாக இருக்கும், சே பாவம் ரொம்ப அப்படின்னு நம்ம நினப்போம்ல, அது மாதிரி தான் இவர் அதை தூக்கிட்டு போகிறாருங்க அதை வளர்க்குறதுக்காக. போய் அது வளர வளர தான் தெரியுது அது பூனைக்குட்டி இல்லை புலி அப்படிங்கிறது. எதையோ இப்போ பழமொழி இருக்கும்ல, பேனை பிடிக்க போய் அது பெருமாளான கதையாங்கிற மாதிரி ஏதோ ஒரு கதை சொல்லுவாங்க. அது மாதிரி இதில் இவர் பூனைக்குட்டின்னு நினச்சி தூக்கிட்டு போய் வளர்த்துக்கா வளர்க்க வளர்க்க அது உடம்புல கோடு கோடாக வருது, முரட்டுத்தனமாக பார்க்குது. அப்புறம் தான் அது புலின்னு தெரியுது. அப்புறம் இந்த புலியை வந்து காட்டில் போய் விடலாம்னு நம்ம சிங்கம் புலி இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஒரு குடும்பம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஷெரீன் காஞ்சுவாலா ஹீரோயின் இவங்கெல்லாம் காட்டில் போய் விடலாம்னு கூப்பிட்டு போகிறாங்க. காடு விலங்குக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வளைச்சி வச்சுக்கிறாங்க, மரங்களெல்லாம் வெட்டுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு இது காட்டில் இந்த புலிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. காரணம் மனுஷன் அங்கே செய்கிற சடுகுடு விளையாட்டுக்கள். அப்புறம் இந்த காட்டு விலங்கை வழக்கம் போல் பிரச்சனை வருது, ஃபாரஸ்ட்டில் இருந்து பிரச்சனை வருது, கோர்ட்டு மூலம் கேஸாகி போயிடுதில்ல, பிரச்சனை வருது. இதெல்லாம் எப்படி இவர் ஃபேஸ் பண்ணுறாரு, கடைசியில் எப்படி ஜெயிக்கிறாரு அப்படிங்கிறதாங்க கதை. இவர் எப்படி அதிலேருந்து விடுதலையாகிறாரு, அதுதான் கதை. படத்தில் வந்து அசிங்கமான காட்சிகளே இல்லைங்க. கதை ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் ஒரே இதாக போய்கிட்டு இருக்குது, எந்த குழப்பமும் கிடையாது. நீங்கள் குடும்பத்தோடு போய் பார்க்கலாம். நிச்சயம் முக்கியமாக குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு தான் இந்த காடு, நெஜ புலி இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் புதுமையாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இவர் ஒரு பழைய நல்ல ஃபேமஸான நடிகர்னால் அதில் ஆயிரம் விஷயத்தை நம்ம குறைகள் கண்டுபிடிக்கலாம், நிறைகளை சொல்லலாம். இவர் வந்து நம்மளை மாதிரி ஒரு ஆளுன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி தான் முன்னேறி வந்துக்கிட்டு இருக்காரு. ஆகையால் இந்த படம் அருமையான படம் தான், இதில் எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லை. குழந்தைகளோடு கூட்டு போங்க, அவங்களுக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், ஒரு புதுமையான அனுபவம் கிடைக்கும் அந்த குழந்தைகளுக்கு. ஏன்னா இன்றைக்கி எல்லாம் கிராஃபிக்ஸ் மயமாகி போச்சு. அதில் அந்த நிஜமாக அந்த புலியை பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது, புலியோட நடிப்பும் அருமையாக இருக்குது. போங்க, அங்கே போய் நம்ம புகழையும் பார்த்து கை தட்டிட்டு வாங்க.